சொல்லுங்க.
என் பேர் வந்து சேகர் என்று நல்ல பெருமாள்.
சரிங்க. இப்போ நீங்கள் இது எத்தனாவது தலைமுறையாக இங்கே பார்த்துக்கிறீங்க?
தலைமுறை நிலைக்கு முன்னாடி அப்பா பார்த்தாரு.
சரிங்க.
இப்போ நான் வந்து 1/10/2005 அதுக்கப்புறம் அப்பா போனதுக்கு நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க.
ஆ சரிங்க.
நான் பார்க்கறது என்னங்க, அவர் தாங்க நம்மளை வச்சிருக்காரு.
இப்போ நீங்கள் டெய்லி டெய்லி இந்த நட திறக்கிறதுக்கு இந்த டெய்லி வந்துருங்க.
காலையில் 8 மணிக்கு வரேங்கய்யா, சாயங்காலம் 4 மணி வரைக்கும் இருப்போம்.
ஆ ஆ
மதியம் அடப்பெல்லாம் கிடையாது, எல்லா நாளும் வந்துடுவோம். அமாவாசை பௌர்ணமிக்கு 7 மணிக்கு வந்துடுவோம்.
சரிங்க.
ஏன்னா அன்னைக்கு காய்கறி அரிசி பருப்புலாம் கொண்டு வரணும். 7 மணிக்கு வந்துடுவோம். சாயங்காலம் 6 மணி வரைக்கும் இருக்க முடியாது. விசேஷ நாள்கள்லாம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா திறந்துருக்கும்.
சஷ்டி கிருத்திகை நாட்கள்,
சஷ்டி, கிருத்திகை, பிரதோஷம் பின்னாலாம் இருக்கு.
தைப்பூசம் அன்னைக்கெல்லாம்,
தைப்பூசம் முக்கியமான நாள் வந்து 5 திருவிழாங்க. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, சித்திரை 1ஆம் தேதி, தைப்பூசம், மகா சிவராத்திரி. இந்த 5 விசேஷம் நல்லா இருக்கும்.
மாத சிவராத்திரியில
மாசத்தை விட அளவாத்தாங்க ஆள் வரும். பெரிய விசேஷம் இந்த 5 விசேஷம்.
இப்போ இந்த கோயிலுக்கு வந்து வேண்டுதல் நிவர்த்தனை ஏதாவதுன்னா என்ன மாதிரியான இதெல்லாம் பக்தர்கள் பண்ணிட்டு இருக்காங்க?
சில பேர் வந்து விளக்கு 48 நாள் எண்ணெய் வாங்கி கொடுக்குறாங்க. சில பேர் வந்து எல்லா சாமிகளுக்கும் மாலை வாங்கி கொடுக்குறாங்க, வஸ்திரம் வாங்கி கொடுக்குறாங்க. சில பேர் வந்து நல்லா ஆயிடுச்சுன்னா முடி அணிக்கேசன் தரேன் சாமி அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. சில பேர் வந்து தீர்த்தத்தை எடுத்துட்டு போய் இந்த சாமிக்கு அபிஷேகம் பண்ணி போறாங்க.
சரிங்க. இப்போ இந்த கோயிலுக்கு மேல் பகுதியில் ஏதோ மலை குகை இருக்கு.
மேல வந்து 3 குகை இருக்குதுங்க. மொத்தம் வந்து சுருளிமலையில வந்து இப்போ ஃபர்ஸ்ட் வந்து 108 குகை இருந்ததா வந்து முன்னோர்கள் வந்து சொன்னது. இப்ப இருக்கிறது வந்து வனவிலங்கு சரணாலயம் ஆகி போச்சு. புலிகள் சரணாலயம்னு அறிவிச்சிருக்காங்க இந்த இடத்த. இப்போ இடுக்கி, சதுரகிரி, சுருளிமலையெல்லாம். அதனால வந்துட்டு அங்கிட்டலாம் மிருகங்கள் நடமாட்டம் இருக்கிறதுனால பெரும்பாலும் யாரும் போகப்படுறது இல்லைங்க. மெயினாக அந்த கைலாச குகை, இந்த Suruli Velappar கோயில், கன்னிமார் குகை, இதில் வந்து ஒரு 4-5 குகைக்கு தாங்க அனுமதி. மற்ற நேரம் உள்ள விட மாட்டாங்க. இது காலையில் 8 மணிக்கு வந்து கோயில் திறக்கிறாங்க. சாயங்காலம் 4 மணி வரைக்கும் இருப்பாங்க. ஃபால்ஸ் ஓப்பன் பண்ணுறது 8 மணிக்கு மேலே.
இது வரைக்கும் நீங்க இந்த கோயில் இருக்கிறப்ப ஏதாவது மிருகங்கள் வந்து உங்க கண்ணில் தட்டுப்பட்டு
மிருகங்கள் வந்துருக்குங்கய்யா. நாலு எந்த தொந்தரவு பண்ணாதீங்க.
என்ன மிருகங்கள் வந்திருக்கு?
யானை வந்துருக்குது. யானை எப்போ வரும்னா கார்த்திகை, மார்கழி, இந்த ஐயப்பன் கோயில் சீசன் டைம் வரும். மற்ற நாள்லாம் வந்து பன்னி, காட்டு மிருகங்கள்லாம் வரும். சென்னாயி, மானு, கேளையாடெல்லாம் வந்து தனியாக சாப்பிட்டு போயிடும். மனுஷனுக்கு எந்த தொந்தரவு கொடுக்காது.
இதுவரையும் இந்த கோயிலுக்கு பக்தர்கள் வந்தவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு?
வந்து யாருக்கு எந்த பாதிப்பும் செஞ்சது இல்லைங்க.
அதெல்லாம் பெருமாள் காவல் காப்பு.
பொதுவாக எந்த மிருகத்தையும் நம்ம போய் தொட்டா தாங்க நம்மளை பற்றி நம்ம வாட்டி நம்ம ஒரு வாட்டில் போயிட்டு அது பேசாம சொல்லுங்க.
ரொம்ப நன்றி ஐயா. சிவாய நம.
அனைவருக்கும் வணக்கம். நான் பிரகதீஸ்வரன். இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறது சுருளி வேலப்பர் மலையோட இரண்டாம் பகுதி. இதற்கு முன்பாக அந்த முதல் பகுதி நம்மளோட யூடியூப் சேனல்ல இருக்கு. அதோட டிஸ்கிரிப்ஷன் வந்து அதோட லிங்க் அனுப்பிச்சிருக்கேன். ஸோ அந்த லிங்க் கிளிக் பண்ணி முதல் வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்க்கணுன்றது என்னோட அன்பான வேண்டுகோள். சரி, இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த குழந்தை வேலப்பரோட கோயில் வந்து கொடைக்கானல்ல ஒன்று இருக்கு. அந்த குழந்தை வேலப்பர் கோவிலும் இங்க இருக்கக்கூடிய வேலப்பருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குன்னு இங்க இருக்கக்கூடிய பூசாரி சொன்னாங்க. என்ன அப்படின்னா, முதல் முறையாக கைலாயத்துல சண்டை போட்டு கோச்சிட்டு அந்த பழம் வேணும் அப்படின்றதுக்காக, பழம் கிடைக்கலன்ற கோபத்துக்காக உலகத்துல பூலோகத்துல வந்து அவர் முதல் பாதத்தில் எடுத்து வச்ச இடம் தான் தாண்டிக்குடி. கொடைக்கானல் பக்கத்துல இருக்கக்கூடிய தாண்டிக்குடின்ற ஒரு, அதனாலதான் அங்க வந்து முருகப்பெருமானுக்கு ஒரு பாதத்தால செய்யப்பட்ட அவரோட பாதம் பட்ட இடத்துல ஒரு கோவில் கட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் பழனி மலை போனதா சொல்லுவாங்க. ஸோ பழனி மலை போன முருகனுக்கு போகர் மற்றும் அவரோட குழுக்கள் சேர்ந்த அனைத்து சித்த பெருமக்களுமே அரிய வகை மூலிகையை எடுத்து அவருக்கு நவபாசனம் சிலை செய்து அதை பிரதிஷ்டை பண்ணாங்க. இது எல்லாருமே உலக அறிந்த விஷயம்தான். ஆனா அவங்க செய்யறதுக்கு உண்டான மூலப்பொருட்களாக கருதப்படக்கூடிய அனைத்து மூலிகைகள் இருக்கு இல்லையா, அதை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மலைப்பகுதிகளாக அவங்களோட சீடர்களை வைத்து தேடும் பொழுது அப்ப இறைவனே அவங்களோட கனவுல சொல்லி இந்தந்த மூலிகைகளை சேர்த்தால் இந்தந்த மாதிரியான பாஷாணங்கள் வரும் அப்படின்னு சொன்னதுனால அவங்க வந்து இது வரைக்கும் நம்ம பயணம் பண்ண நிறைய மலைகள்ல ஒவ்வொரு மூலிகையை பத்தி சொல்லியிருப்போம். அது மாதிரி இந்த மூலிகையில நவபாஷணம் செய்வதற்குண்டான மூலக்கூறாக கருதப்படக்கூடிய ஒரு அரிய வகை மூலிகை இதுல கிடைச்சிருக்கு. அந்த மூலிகையோட பெயரை வந்து சூட்சமமாவே அவங்க திருமூலரோட குறிப்புலையும் சரி, போகரோட குறிப்புலையும் சரி, மற்ற சித்தர்களோட அந்த மூலிகைகளை பத்தின குறிப்புகள்ல ஒரு மறைப்பொருளாவே தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அது அன்றாட நம்ம வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய ஒரு பொருள் தான் அப்படின்றதும் இந்த இடத்துல பதிவு செய்ய ஆசைப்படுறேன். அப்புறம் அந்த மூலிகைகளால நவபாஷாணம் செய்து முருகப்பெருமான பிரதிஷ்டை பண்ணுவதற்கு முன்பாக அந்த மூலிகைகளை இந்த காடுகள்லையும் தேடி கண்டுபிடிச்சிருக்காங்க. பொதுவா வந்து நம்ம ஒரு கோவிலுக்கு போறதா இருந்தா கூட நம்ம பொதுவா என்ன பண்ணுவோம்னா, உடல் சுத்தம், மனம் சுத்தம், ஆடை சுத்தத்தோட போவோம். அப்போ ஒரு நவபாஷாண சிலை செய்யக்கூடிய சித்தர்கள் அந்த இறைவனை மனதில் நினைச்சு 48 நாட்கள் கிடையாது, ஒரு மாமாங்கத்துக்கு தவம் இருந்திருக்காங்க. ஒரு மாமாங்கம் அப்படின்றது 12 ஆண்டுகள். அப்போ அவங்களோட தவ வலிமை எப்படி இருக்கும் பாருங்க. நம்ம ஒரு நிமிடத்திலிருந்து 5 நிமிடம் வரை நாம வந்து தியானம் இருந்தாவே நமக்கு கண்ணுங்கள் எல்லாம் செருகி முதுகு வலி, கழுத்து வலி, டயர்டாகி அந்த மாதிரியான தியானத்திலிருந்து எப்படா எந்திரிப்போம்னு ஒரு உணர்வு வரும். ஆனா ஒரு மாமாங்கம் அப்படின்றது 12 ஆண்டுகள். அந்த 12 ஆண்டுகள் அவங்களோட தவ வலிமை எவ்வளவு ஆற்றலோட இருக்கும். அவங்க வந்து இந்த மாதிரியான மலைகளை தேர்ந்தெடுத்து சித்தர்கள் தவம் செய்ததற்கு காரணங்கள், அவங்களோட தவத்தை வந்து எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் செம்மையாக இந்த தவத்தை செய்து முடிக்கணும், இறை நாமத்தோட அந்த இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி மறைவான மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத மலைகளை தேர்ந்தெடுத்து இந்த மாதிரியான குகைகள்ல அவங்க வாழ்ந்திருப்பாங்க. அதோட இல்லாம இங்க இருக்கக்கூடிய கொடிய மிருகங்கள் கூட அவங்க வந்து தன்னை தாக்காத அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு பந்தனம்னு சொல்லுவாங்க, உடல் கட்டு மந்திரம்னு சொல்லிட்டு திசை கட்டு மந்திரம்னு சொல்லிட்டு தான் அவங்க இந்த மாதிரி காடுகள்ல உட்கார்ந்து தியானம் பண்ணியிருப்பாங்க. அப்போ விலங்குகள் வந்து அந்த மந்திர சக்திக்கு உட்பட்டதுனால இந்த இடத்துல வந்து அவங்கள தொந்தரவு செய்த வாய்ப்பு இருந்திருக்காது. இது வந்து சித்தர்கள் வந்து தவம் செய்வதற்கு முன்பாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு நடவடிக்கைகள். அப்புறம் அந்த தவம் செய்து அந்த தவ வலிமையினால இறைவன் காட்சி கொடுத்ததுனால அதுக்கப்புறம் இறைவனோட அருளோட அந்த நவபாஷான சிலையை செய்வாங்க, செஞ்சிருக்காங்க. செய்த குறிப்புகளும் வந்து நீங்க இப்ப இருக்கக்கூடிய சதுரகிரி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா சதுரகிரிக்கு இன்னொரு முகமும் உண்டு. இந்த கலியுகத்தில் சித்தர் புருஷர்கள் சூட்சமமாக உருவம் அல்லாமல் உலாவுவது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. ஆனா நல்ல இறை சிந்தனையோட காயகல்ப பயிற்சி, பிராணாயாமம் பயிற்சி, தியானம் பயிற்சியில் ஈடுபடக்கூடிய நபர்கள் சதுரகிரிக்கு போகும்பொழுது நம்மளுக்கு நம்முடைய பின் முதுகு, கீழிருந்து பின் முதுகு, இடுப்பிலிருந்து நம்ம தலை வரையுமே நம்மளால ஒரு கூச்சல் விடுற மாதிரி இருக்கும். அதாவது சிலிர்த்து போற மாதிரியான உணர்வுகள் சில பேருக்கு ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரியான உணர்வுகள் வருவதற்கு காரணம் நம்மளுடைய எண்ண அலைகளும் சித்தர்களின் எண்ண அலைகளும் ஒன்றாக கூடும் நேரத்தில் நம்முடைய உடம்பானது அதுக்கு ரியாக்ட் பண்ணும். ஒரு பேப்பரை வச்சு பேப்பர் மேல இரும்பு தூளை வச்சிருப்போம், கீழே காந்தத்தை வைக்கும்போது அந்த பேப்பரையும் தாண்டி அந்த இரும்பு துகள்கள் எவ்வாறு எழுந்திருச்சு நிற்கிறதோ அது போன்று பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள ஒரு பாடி நபர்கள், பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள சித்தர்களை நம்ம சந்திக்கும் போது நம்மளுடைய உடம்பானது அவங்களுக்கு ரியாக்ட் பண்ணும். ஏன்னா நம்ம உடம்பு சூழ உடம்பு, அவங்க சூட்சம உடம்பு. சூலம் என்பது நம்ம உடம்புல எல்லாமே இருக்கு, தொட முடியும், நம்மளை வந்து தொட முடியும். சூட்சம உடம்ப தொட முடியாது, உணர மட்டுமே முடியும். அதனால இந்த மாதிரியான காடுகள்ல வந்து இறைவன் வந்து சதுரகிரியில எப்படி இருக்காங்களோ அதே போன்று இந்த சுருளிமலையிலையும் உலாவதாக சொல்றாங்க. இப்ப நாங்க இவ்வளவு கடினமான மலையேற்றத்திற்கு பிறகு இப்போ ஒரு முதல் முறையா ஒரு குகை செஞ்ச ஒரு இடத்த பாக்குறோம்.
இந்த குகையானது வந்து பாட்டையன் சுவாமி குகைன்னு எழுதியிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்பாக உள்ள கட்டிடம் போன்ற ஒரு அமைப்பு. எவ்வளவோ நம்ம நாட்டை எவ்வளோ பேர் ஆட்சி செய்திருப்பாங்க, எத்தனையோ பேர் ஆட்சிக்கு வந்திருப்பாங்க, நவாபுகள்ல இருந்து, இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்கலேருந்து, பிரிட்டிஷ்காரங்கள்ல இருந்து. ஆனா எல்லாத்துக்கும் தாக்கு பிடிச்சி இந்த அவங்களோட பார்வையில விழாம இந்த மாதிரி ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து கலியுகத்திலையும் இருந்த சித்தர்கள் செய்திருக்கலாம். அப்புறம் வந்து கலியுகத்துல இருக்கக்கூடிய சித்தர்களோட மட்டும் இல்லாம அவங்களோட சித்தர்களோட சீடர்களுமே இந்த இடத்துல வந்து தவம் செய்ததா அந்த குறிப்பு இருக்கு. நிறைய கல்வெட்டுகள் இருக்கு, ஆனா அங்கங்கே உடைந்து உடைந்து கலந்தது. அதெல்லாம் நம்ம ரொம்ப ரீசர்ச் பண்றதுக்கு விரும்பல. ஏன்னா ரொம்ப புதர் செடியா இருந்ததுனால விஷ பாம்புகள் பூச்சிகள் இருக்குன்ற ஒரு பயத்தினால எதையும் தொடாம நாங்க அப்படியே ஒவ்வொரு கோவிலா போனோம். அடுத்து இப்போ போய் பார்க்கறது வந்து ஒரு நாகத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்க. இந்த நாகத்தோட பேரு இச்சாதாரி நாகம்னு இருக்கும். அந்த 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 விஷயத்தை கொஞ்சம் கேளுங்க. அம்மன் வந்து அம்மனா நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. ஆனா இது ஐயா ராகு பகவான். ராகு பகவான்றது சொல்றதை விட நாகங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய நாகராஜன் சொல்லுவாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எப்படி வந்து மனிதருக்கு வந்து நிறைய கலர்ஃபுல்லான மனிதர்கள் இருப்போம், பல வண்ணங்களில் நிறைய மனிதர்கள் இருக்க மாதிரி நாகங்கள்ல நிறைய வகைகள் இருந்தாலும் அதுல இச்சாதாரி நாகம்னு ஒண்ணு இருக்கு. அதாவது மனித உருவாக உருவெடுத்து திருப்பி பாம்பு உருவாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க பாம்பு உருவா இருந்தா அவங்க பல்லுல விஷம் இருக்கும். அதனால அவங்க தியானம் பண்றதுல வேற எந்த எக்ஸ்டர்னல் எலிமெண்ட்டும் அவங்களை தொந்தரவு பண்ணாதுன்றதுனால அவங்க எப்பயுமே ரிஷிகள் முனிவர்கள் எல்லாம் பாம்பு உருவத்துல தான் இருப்பாங்க. அது இச்சாதாரி நாகம்னு பேரு. அவங்க இந்த இடத்துல தவம் செய்த இடம். நமக்கு இறைவனோட அருளாசி கிடைச்சதுனால நம்ம இந்த இடத்த பாக்குறோம். நீங்களும் இதன் வழியா பாத்துக்கோங்க. இங்கதான் தியானம் பண்ண இடம் இச்சாதாரி நாகம். பிளாக ரூபத்துல முனிவர்கள் ரிஷிகள் தவம் பண்ண இடம். இந்த இடத்துல எழுதியிருப்பாங்க பாருங்க, இச்சாதாரி நாகங்கள்.
இச்சாதாரி நாகங்கள் அப்படின்றது அவங்க நினைச்ச நேரத்துக்கு நினைச்ச உரு எடுக்க முடியும். இதுதான் இஸ்லாம்ல வந்து பாத்தீங்கன்னா ஜின் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து அதை இச்சாதாரி நாகம்னு சொல்லுவோம். ஏன்னா எந்த உருவமாக கூட அவங்களால உரு எடுக்க முடியும். இச்சாதாரி நாகங்கள்ன்றது அது யாருன்னா ரெண்டு விதமா சொல்லப்படுது. ஒன்று வந்து ஆன்மீக ரீதியில இருக்கிறவங்க, இன்னொன்னு அஷ்டகர்மங்கள் செய்வாங்க. அஷ்டகர்மங்கன்றது தெரியும், அது வந்து நம்ம அந்த டாபிக்கை பத்தின விஷயங்கள் அடுத்த வீடியோல சொல்றேன். இந்த இச்சாதாரி நாகங்கள் வந்து பாத்தீங்கன்னா எதற்காக வந்து ராக ரூபத்துல இருக்காங்கன்னா, நாகமாக இருக்கும்போது இப்போ ஒரு மலைப்பாம்பு தன்னோட எடையை விட பெரிய சைஸ்ல இருக்கக்கூடிய உணவை வந்து விழுங்கும் போது அதோட உடல், வாய் மற்றும் இதயம் அனைத்துமே வந்து தன்னோட சைஸை விட பெருசா மாறிடும். அது போன்று தியானத்தில் இருக்கும் பொழுது தன்னுடைய உடம்பை சித்தர்கள் வந்து பாம்பு ரூபமாக மாற்றுவதனால் மற்ற விலங்கினங்கள் வந்து அவங்கள தொந்தரவு பண்ண மாட்டாங்க. ஸோ எக்ஸ்டர்னல் எலிமெண்ட் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக வேற ஒரு உரு எடுத்து இறை சிந்தனையோட உட்கார்ந்து தியானம் பண்ணுவாங்க. இப்ப பாக்குற குகை வந்து இதான் வந்து நவலிங்கம், நவ சுயம்பு, நவ சிவலிங்கம் வந்து பிரதிஷ்டை பண்ணி இந்த இடத்துல அந்த காலத்துல இருந்தவங்க வேள்வி பண்ணியிருக்காங்க. அதோட சுவடுகள் இங்க இருக்கு. இந்த யாக குண்டத்தை சுத்திலும் 9 சிவலிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்கு. அது 9 சிவலிங்கமுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆதார சக்கரத்தை மையமாக கொண்டு, நம்ம உடம்புல 7 சக்கரம் ஆதார சக்கரமாக இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இன்னும் 2 சக்கரங்கள் மறைப்பொருளாக இருக்கு. அந்த சக்கரங்களையும் சேர்த்து இங்க இருந்த வாழ்ந்த முனிவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் இந்த நவ சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி நடுவுல யாக கொண்ட வச்சிருக்காங்க. இதுல வந்து அவங்களோட சௌகரியங்களுக்கு தகுந்த மாதிரியும் நாள் நட்சத்திரம் பார்த்தும் இந்த இடத்துல தொடர்ந்து பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சதுக்கு உண்டான அடையாளங்கள் இருக்கு. இது பொதுமக்களோட பார்வைக்கு இருக்கு. சுருளி மலைக்கு யாராவது சுற்றுலா செல்லணும்னு நினைச்சீங்கன்னா வெறும் நீர்வீழ்ச்சியில் குளித்து விட்டு சுற்றுலா மையத்திற்கு மட்டும் சென்று விட்டு வரணும்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி சுருளி பக்கத்திலே இருக்கக்கூடிய சுருளி வேலப்பரோட கோவிலுக்கும் அவசியம் நீங்க ஒரு தடவை வந்து போகணும். இது வந்து இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே இதற்கு பின்பாக எவரேனும் சுருளிமலை வேலப்பர் கோயிலை வந்து பார்க்கணும், தரிசனம் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு இது ஐடியாவா இருக்குன்றதுக்காக தான் இந்த நோக்கத்துல எடுக்கிறோம். அப்புறம் இந்த குகையில நாங்க உட்கார்ந்து தியானம் பண்ணணும்னு நினைச்சப்ப நல்ல வைப்ரண்ட் தெரிஞ்சுது. அந்த குகையோட பின்புறத்துல இருந்தும் முன்புறத்துல இருந்து நீர் திவலைகள் வந்து கசிஞ்சு கசிஞ்சு அந்த இறைவன் மேல இயற்கையாவே அபிஷேகம் மாதிரி நடந்துட்டு இருந்தது. அப்போ வாழ்ந்த சித்தர்கள் எவ்வளோ பிரமிப்பா ஒரு புத்திசாலித்தனமா இறைவனுக்கு எப்போதும் அர்ச்சனை நடக்க வேணும் இயற்கையால் அப்படின்ற மாதிரி வச்சிருப்பாங்கன்றது ஆச்சரியமா இருந்தது.
இந்த இடம் ஃபுல்லாவே விபூதியால் நிரம்பியிருந்ததுனால எங்கும் விபூதி விபூதி வாசனை இருந்தது. அந்த விபூதிக்குன்னு ஒரு வித்தியாசமான தனித்துவமான வாசனை இருந்தது, நல்லா உணர முடிஞ்சது. அதனால அங்க ஒரு 5 நிமிடம் நாங்க தியானம் பண்ணிட்டு அங்க இருந்து அடுத்த மலையை நோக்கி போனோம். ஓம் நம சிவாய.
போதும் ஐயா.
நாங்க வந்து உட்கார்ற மாதிரி எனக்கு போட்டோ ஒண்ணு எடுக்கணும். எங்க ஏய் கிளம்புறாங்கப்பா.
ஓம் நம சிவாய இறைவா.
நான் ஒரே ஒரு நிமிஷம் நான் உட்கார்ந்து இந்த மாதிரி
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய.
அங்கிட்டு வந்தீங்கன்னா வழுக்காது.
நாட்டவர்க்கும் பராசக்தி தங்கி வா. ஓம் நம சிவாய.
ஆமா, அமைதி. இவங்க கூட போவோம்.
ஓம் நம சிவாய. ஓகே சொன்னதுக்கு உள்ள
மேல போறாளே.
போவா. இந்த குகையோட பேர் வந்து மீனாட்சி குகை அப்படின்னு வெளியில எழுதியிருந்தாங்க. அதாவது அம்பாள் மீனாட்சியை பிரதிஷ்டை பண்ணி அம்பாளிடம் இருந்து அருள் பெறுவதற்காக இங்கு இது நமக்கு முன்பாக வாழ்ந்த சித்தர்கள் இந்த இடத்துல அம்பாளை பிரதிஷ்டை பண்ணி தவம் செய்ததாக எழுதப்பட்டிருந்தது. அதனால உள்ள நுழைந்த உடனே அம்மா மீனாட்சி அம்மா வந்து அந்த காலத்துல சிலை வடித்தவர்களோட கை வண்ணத்தை பார்க்க முடிந்தது. பக்கத்திலே வந்து சுயம்பு ரூபத்துல விநாயகரை வச்சிருந்தாங்க. பொதுவா விநாயகருக்கு வந்து நம்ம உருவம் வச்சிருப்போம். ஆனா எந்த ஒரு ஆன்மீக சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் சரி, மனிதர்கள் சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் சரி, விநாயகர் இன்றி ஒரு அணுவும் அசையாது. ஏன்னா முழு முதற் கடவுள் அவரே. அதனால அந்த காலத்துல வாழ்ந்தவர்களும் நமக்கு முன்னாடி ஆன்மீகத்துல ஜெயித்த சித்தர்களும் விநாயகருக்கு உருவம் இல்லாமல் சுயம்பு ரூபமாக விநாயகரை பிரதிஷ்டை பண்ணி அதுக்கப்புறம் அம்பாளையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல ரொம்ப வைப்ரண்டாவே இருந்தது. அதாவது இந்த இடம் ஒவ்வொரு இடத்துலையும் எந்தெந்த இடங்கள்லாம் வைப்ரண்ட் வருதோ நம்மளோட கை, கால், முதுகு பக்கத்துல இருக்கக்கூடிய அனைத்து கேசமும் எழுந்திருச்சு நிக்கிறத நல்லா உணர முடியும். ஸோ அதனால இந்த இடத்துல கொஞ்சம் தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்த குகையை நோக்கி போனோம். அம்பாள் மீனாட்சியை இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணி கீழே வந்து விக்கிரகம் வச்சு நமக்கு முன்னாடியாக இருந்த சித்த பெருமக்கள் இங்க தவம் செய்து அம்மாவை வந்து வருவிச்சு அம்மா கிட்ட வேணுன்ற வரத்தை வாங்கி முக்தி பேர் அடைஞ்சிருக்காங்க. இன்னும் சித்தர் பெருமக்கள் இந்த ஆலயங்கள்ல இந்த மலைப்பகுதியில சூட்சமா வந்து அம்மாவை வணங்கி போயிட்டு இருக்காங்க. ஆனா நாம அம்மாவை வணங்குவதோடு சூட்சமாக வந்து செல்லக்கூடிய சித்தர் பெருமக்களோட அருள் ஆசீர்வாதையும் நம்ம வணங்குவோம்.
முடிஞ்சிருச்சு வீடியோ.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இதுதான் குகை. இந்த குகை ரொம்ப பிரம்மாண்டமான குகையா இருக்கு.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எங்களுடைய குழுல இந்த ரெண்டு பராசக்தியுமே வந்திருந்தாங்க. ஸோ அவங்களும் வந்து இந்த குகையில உட்கார்ந்து தியானம் பண்ணுவதற்கு ரொம்ப ஆர்வப்பட்டு உள்ள போய் உட்கார்ந்து தியானம் பண்ணாங்க. இவங்க எல்லாருமே வந்து அடிக்கடி இந்த அம்மாவை பார்க்கறதுக்கு வருவாங்கன்னு சொன்னாங்க. அதனால அவங்களோட அந்த தவத்தையும் வந்து இந்த இடத்துல டிஸ்டர்ப் பண்ணாம அவங்க தவம் செய்வதை நாங்கள் அப்படியே விட்டுட்டு அப்படியே நகர்ந்து வந்தாச்சு. அடுத்த ஒரு குகைக்கு நம்ம போக போறோம், அதையும் பார்க்கலாம்.
காட்டுல மட்டும் இந்த மாதிரி பார்க்கணும், நம்ம வீட்டுல பார்க்கணும். வரி வரியா இருக்கும்.
ஓம் நம சிவாய.
நல்லா இப்படி எப்படி இறங்குறது?
ஓம் நம
இவர் குதிக்கிறாரான்னு ஃபர்ஸ்ட் பாருங்க, அப்புறம் நம்ம குதிக்கலாம்.
ஓம் நம சிவாய. இறைவா தென்னாடுடைய சிவனே போற்றி. இப்போ நாம பார்க்கக்கூடிய இந்த குகையானது முருகர் சிலை செய்வதற்கு முன்பாக அந்த மூலிகைகள் மற்றும் மூலிகை சம்பந்தமான பொருட்களை பாதுகாக்கக்கூடிய இடமா சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இடத்த வச்சு அந்த இடத்துல சிவபெருமான பிரதிஷ்டை பண்ணி அந்த மூலிகைகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டிட்டு இங்க அந்த போகர் மற்றும் பெரிய சித்தர்களோட சிஷ்யர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாமே வந்து இந்த இடத்துல தவம் பண்ணதா வந்து ஒரு குறிப்பு இருக்கு. அதனால இந்த இடத்துலயும் நாங்க உட்கார்ந்து தவம் பண்ணோம். ஒவ்வொரு இடமுமே வந்து தவம் செய்வதற்கும் தியானம் பண்ணுவதற்கும் ஏதுவாக இருந்தாலும் நம்ம மனசு வந்து அந்த இடத்தை விட்டு வர மனசே இல்லை. கிட்டத்தட்ட சொல்ல போனா அதுதான். ஓம் நம சிவாய மந்திரத்தை மட்டுமே மனசுல ஓதிட்டே இருந்தோம். அதோட எக்கோ சவுண்ட் வந்து நமக்கு திருப்பி திருப்பி வந்துட்டே இருந்தது. நம்ம ஒரு தடவை நம சிவாயன்னு சொன்னா நமக்கு அது வந்து 2 முறை கேட்பது போன்ற ஒரு உணர்வு. அதனால ஆத்ம திருப்தியோட அந்த இடத்தை விட்டு நகர்ந்து மற்றொரு இடத்துக்கு செல்ல பயணித்தோம்.
இறங்குங்க.
இல்ல ஏறிட்டாங்க, அவ்வளவுதான். அவ்வளவுதான். இப்படி மேலே ஏறி எல் ஷேப்ல நீங்க
இங்க இப்பதான் ஏறுறாங்களா?
இறங்கிட்டா பின் வைக்க விடுறதுக்காக.
பத்து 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 இருங்க, அவர் போகட்டும்.
பார்த்து வைக்காதீங்கம்மா, வழுக்கும்.
இல்ல இல்ல இல்ல, எங்க
இதுல போயிட்டு ரைட்.
நாம திரும்ப இருக்கணும்.
கடவுள் கூட இருக்கிறார், கவலைப்படாதீங்க. பஸ் தெருவில் அடிங்க பஸ். ஈஸியா இருக்கு இங்க வரைக்கும்.
நான் வைக்கிறேன் அதை விட இதான் ஈஸி.
அங்க ஆமா. எல்லாம் கிளம்பிட்டாங்க, வந்துருங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வாங்க பகவானே.
இல்ல, அதான் இவங்க
புதிய புதிய காலம் உங்களுக்கு வருங்க. இல்ல இல்ல, விளையாட்டு சொல்ல. நீங்க இப்பதானே நான் நமசிவாய மந்திரத்தையே கேட்க ஆரம்பிச்சிருக்கீங்க.
நம்ம எதுவும் எதிர்பார்க்காம
நாமெல்லாம் எத்தனை பிறப்பா அவர்கிட்ட கெஞ்சினோமோ தெரியல ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்றதுக்கு.
இங்க வர்றதுக்கு முதல்ல.
அதுக்கே அவர் நமக்கு முதல்ல சந்தோஷம்.
படுபாவிகள் நாங்கெல்லாம் வரோம்.
இணைந்தீர்கள் படத்துல இப்படித்தானே இறங்குவாங்க அருண் பாண்டியன்.
இல்ல, அவர் காலை பின்னாடி பின்னாடி குதிச்சு குதிச்சு இறங்கணும்.
என்ன படம் ப்ரோ?
ஜி, குதிச்சு குதிச்சு.
படுபாவிகள் நாங்களே கோயிலுக்கு வரோம்.
வாங்க, ஆசை உங்களுக்கு.
போதுமா? இந்த சைடு ஒண்ணு மேல ரோடு போய் அது வச்சுக்கிட்ட.
ஓம் நம சிவாய. எல்லாருமே இப்போ சுருளி வேலப்பர் கோவில் போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு அங்கிருந்து மலை மேல ஏறி ரிஷிகள், முனிவர்கள், சித்தர் பெருமக்கள் தவம் செய்த இடத்த பார்த்துட்டு திரும்ப நாங்கள் இப்போ இறங்கி வந்துட்டு இருக்கோம். இதுல ஆண் பெண் என்ற பேதம் கிடையாது, பக்தி தான், சிவபெருமானோட பக்தி தான். அதான் வந்துட்டு இருக்கோம். பார்த்து பார்த்து காலு. ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய். ஒவ்வொரு குகையாக மாறி மாறி தவம் செய்து தியானம் செய்து தரிசனம் செய்துட்டு வருவது திருப்பி நாங்கள் இறங்குவதற்கு ரொம்ப சிரமமா இருந்தது. இந்த கோவில் நிர்வாகமே வந்து ஒரு கயிறு போன்ற ஒரு அமைப்பை கட்டி முடிச்சு போட்டு அதுல கீழே வரக்கூடிய பக்தர்களுக்காக வைத்திருந்தாங்க. அதை பிடிச்சுதான் நாங்கள் கீழே இறங்கினோம். வர வழியில ரொம்ப ரம்யமா இருந்தது, நல்ல மூலிகை வாசனைகள். நாங்க எங்களோட அனுபவத்தை பகிர்ந்துட்டு ஒருவரை ஒருவர் வந்து வழிகாட்டியா இருந்து பாதுகாப்பா இருந்து அரவணைச்சு அழைச்சிட்டு போனோம். இப்போ நாங்க போறது கன்னிமார் கோயிலுக்கு போறோம். சப்த கன்னிகள் வந்து பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. அந்த கன்னிமார் கோயிலை நோக்கி போயிட்டு இருக்கோம். ஸோ எங்களுக்கு முன்னாடி போனவங்க இரண்டு வழி இருந்தது. ஒவ்வொரு வழியில ஒவ்வொரு வழியா தனித்தனியா போயிட்டாங்க. ஸோ எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஒரு இடத்துல கூடி அதுக்கப்புறம் வந்து கன்னிமார் கோயிலுக்கு போனோம். இதுதான் இந்த வீடியோவோட நிறைவு பகுதி. இந்த சுருளி மலைப்பகுதியை 3 பிரிவா போட்டிருக்கோம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேர பயணம். அதை ஒரு 30 நிமிடம் 30 நிமிடமா குறைத்து முக்கியமான விஷயங்களை மட்டும் பகிர்ந்திருக்கோம். அடுத்த பகுதியில நம்ம வந்து பார்க்க போறது வந்து கோடிலிங்கம் பிரதிஷ்டை பண்ணதை பார்க்க போறோம். இந்த வீடியோல இதோட என்னோட வாய்ஸ் ஓவர் முடிச்சுட்டு நீங்க தொடர்ந்து வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம
இப்பதான் சாமி உள்ள களத்துல இறக்கி விட்டுருக்காரு. சீக்கிரம் உங்களை மீறி வந்துடுவாரு பாருங்க. பக்தி அடுத்த வருஷம் பாப்பீங்க நீங்க. இது இவர நம்ம பிரம்மானந்தா தம்பி மாதிரி ஆயிடுவாரு.
என்னங்க கோயில் விட்டு வேற எங்க போயிட்டு இருக்கோம்?
ஆமா சொல்லியிருந்தாங்களே, இந்த பக்கம் மாத்தி விடுறோம், கீழே ஒரு கோயில் இருக்கும், நல்லா இருக்கும், கும்பிட்டுட்டு அப்படியே அந்த பக்கம்
நல்லா இருக்கும்.
வேற ஒரு கேங் வந்துருக்கீங்க.
அவங்க வந்து நம்ம கோயில் வேலை செய்யணும்.
அப்படிங்க போறாங்களே.
ஏ ரைட் சைடு கீழே. ஆனா கோயில் எந்த பக்கம் இருக்குண்ணா?
அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க.
அவரு இந்த குகைக்குள்ள போறதுக்காக ஒரு பர்லாங் தூரம்.
நேத்துதான் எங்களை அட்டை போட்டு
அதனாலதான் எவ்வளவு தூரம்? ஒரு பர்லாங் தூரம், அதாவது
அரை கிலோமீட்டர்.
3 பேர் நம்மளோட
நானும் வர மாட்டேன்.
அவங்க இல்ல இந்த லோக்கல்காரரு
நம்ம ஆளுங்க இல்லையா?
இல்ல இல்ல, அவங்க எல்லாம் அப்பயே கீழே அவர் அங்கேயே குளிக்கிறதுக்கு வர மாட்டாங்க.
நில்லுப்பா நில்லுப்பா.
ஒழுங்கா வடை சட்டி எடுக்கிற மாதிரி எடுக்க, ஒழுங்கா அடியா கரண்டியா
வச்சுட்டேன். சொல்லு, என்ன பேசுறீங்க?
ஓம் நம சிவாய தான்.
ஓம் நம
வேற டைலாக் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணலையா?
சொல்லுங்க ஐயா, நீங்க தான் ஆரம்பிச்சீங்க, சொல்லுங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய,
வந்து பாருங்க, மலை தரிசனம் வந்து ஐயாவை பார்த்து குகையில இருக்கிற சித்தர்கள் எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு நாங்கள் நல்லபடியா வந்தாச்சு. இப்போ இங்க எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம், மன மகிழ்ச்சி. ஐயாவோட அருளாட்சினால இங்க இருக்கக்கூடிய அனைத்து பேருமே நல்லபடியா இந்த இடத்துக்கு வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு நல்லபடியா வீடு திரும்பலாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய.
சிவாய. ரொம்ப நன்றிங்க. எடுத்தீங்களா இல்ல இப்பதான் ஆனே பண்றீங்களா?
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.